வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் பச்சரிசியை யூஸ் பண்ணி எப்படி இடியாப்ப மாவு தயாரிக்கலான்றது தான் பார்க்க போகிறோம். இந்த இடியாப்ப மாவு வச்சு தான் நாங்கள் மென்மையானஇடியாப்பம் எப்படி செய்கிறதுன்ற வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்கை இங்கே டைட்டில் மேலே டேக் பண்ணுற, பார்க்காதவங்க மறக்காமல் போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு நாலு கிலோ நம்ம ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கோம். அந்த பச்சரிசியில் லவங்கமும் மிளகாவும் போட்டிருக்கோம், ஏன்னா அரிசி வீணாகக்கூடாதுன்னு. அதை இந்த மாதிரி பெரிய பக்கெட்டில் கொட்டி நல்லா கழுவிக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வாட்டி நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இதை எடுத்துகிட்டு போய் மிஷினில் அரைச்சிக்கணும். கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி தான் அரைக்கணும். அப்படி அன்றைக்கே அரைச்சிருங்க. இதை ரெண்டு மூணு நாள்லாம் வச்சுருந்தீங்கன்னா புளிச்சிடும், நல்லா வராது. உங்களுக்கு என்னைக்கு ஃப்ரீயாக இருக்கோ அன்றைக்கி தான் இந்த வேலையை நீங்கள் வச்சுக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி நல்லா ஆவி பிடிச்சிடணும். டைரெக்டாக ஆவி பிடிக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து திருப்பி நீங்கள் காய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நேராக இந்த மாதிரி ஆவி பிடிக்கணும். ஒரு இட்லி பாத்திரத்தில் மேலே இட்லி தட்டில் இதை வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆவி பிடிச்சி எடுத்துக்கோங்க. ஆவி பிடிச்சோன்னே இடியாப்ப மாவு பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும். இந்த ஆவி பிடிச்ச இடியாப்ப மாவு பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டை உருண்டையாக கட்டிகிட்டு இருக்கும். இந்த உருண்டெல்லாம் இருக்கக்கூடாது இடியாப்பம் பிழியறதுக்கு. அதுக்கு நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு ஜலிச்சு வச்சுக்கோங்க. ஜலிச்சு வச்சோடனே மாவு எப்படி இருக்குன்னு காட்டுறாங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு இல்லையா? இப்போ இந்த இடியாப்ப மாவை ஒரு நாள் ஃபுல்லாக நல்ல வெயிலில் காய வச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் இந்த மாவு கெடாமல் இருக்கும். அப்புறம் என்ன, இந்த மாவை வச்சு மென்மையானஇடியாப்பம் செஞ்சு சூப்பராக சாப்பிட வேண்டியது தான். Thanks for வாட்சிங்.